பொருநை விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை அரங்கத்தில் அங்கிருந்தும் இங்கிருந்தும் அழகாக்கி கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கலை பதிப்பகத்தின் பதிப்பாசிரியர் பாப்பா குடியார் அவர்களுக்கு எத்தனை உறவு முறையில் நட்பில் தம்பிகள் இருந்தாலும் இலக்கிய தம்பியாக என்றும் நிலைத்திருப்பவர் முதன்மையானவர் அன்பு சகோதரர் சக்தி வேலாயுதம் அவர்கள்தான். அதுபோல எனக்கும் அன்பு சகோதரர் சக்தி வேலாயுதம் அவர்கள்தான். இதுதான் அவர் கையாளும் நல்லறத்தை நமக்கு சொல்லித் தருகிறது என்றால் அதில் யாருக்கும் இங்கே மாற்று கருத்து இருக்க முடியாது. அடுத்ததாக அவர் தனது துணைவியாரை வீட்டுக்கு யார் வந்தாலும் எப்படி வரவேற்பாங்களோ அதே மாதிரி இந்த புத்தக வெளியீட்டு நிகழ்விற்கும் தனது துணைவியாரை வரவேற்க வைத்து அந்த வர வரவேற்புரை ஆற்ற வைத்த அந்த பாங்கு இன்னொரு துளி நல்லறத்தை காட்டுகிறது. அவர் தந்தது இந்த ஒரு துளி நல்லறம் புத்தகத்தில் தன் வாழ்க்கையில் அவர் கொள்வது கொண்டது பல துளிகள் நல்லறங்களை. அடுத்ததாக என் தந்தையார் இங்கே அமர்ந்திருக்கிறார். அவரை சக்தி வேலாயுதம் போலவோ ஜனனி சக்தி வேலாயுதம் போலவோ வாய் நிறைய அப்பா என்று அழைக்க என்னால் கூட இயலாது. அதுபோல உபசரிப்பதிலும் அவர் சிறப்பானவர். என்னையும் இங்கு பேச வைத்ததில் இருந்து எங்கெங்கிலும் பேச வைத்ததில் இந்த அன்பு சகோதரனுக்கு ஒரு முக்கிய பங்குண்டு. இந்த குழந்தைகளை அருமையாக பேச வைத்திருக்கிறார் என்றால் அந்த குழந்தைகளின் மீது அவர் கொண்ட அன்பு அது அன்பின் அறம். தாயின் மீது கொண்ட அன்பினால், பற்றினால், பாசத்தினால் அவர் வெளியிட்ட நூலான அம்மாவின் வாசம் அதை பறைசாற்றும். அடுத்ததாக தனது துணைவியார் ஜனனி சக்தி வேலாயுதம் அவர்களுக்காகவே படைத்த செம்புல பெயல் நீர் என்னும் காதல் நூல், காதல் கவிதைகள் பொருந்திய நூல் அவரது இல்லறத்தின் நல்லறத்தை காட்டுகிறது. இன்னும் சொல்வதற்கு எத்தனையோ எத்தனையோ. இந்த ஒரு துளி அறம் அல்ல, பல துளி அறங்களை சேகரித்து வைத்துள்ள அந்த சக்தி வேலாயுதம் என்னும் குவளை ததும்ப ததும்ப ஒவ்வொரு துளி அறமும் ஆவணாபாலன் மீதும் மகிழ்வெண்பா மீதும் செங்கதிர் இனியன் மீதும், இங்கே என் சித்தப்பா அமர்ந்திருக்கிறார் ராமசுப்பு அவர்கள், அவர்களின் பேரன் பேத்தி பிரணவ், ஆர்த்தி, என் அன்பு குழந்தைகள் பிரசாந்த், நிசாந்த், அழகுமாறன், வாகிசா அகமுகில், இன்னும் எத்தனையோ இந்த குழந்தைகளின் மீது ஸ்ரீமதி, ஸ்ரீநிதி அனைவர் மீதும் இந்த துளி அறங்கள் படட்டும், அவர்கள் வாழ்வு துளிர்கட்டும் என்று கூறி நல்வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா அவர்களுக்கு நன்றி.